இதான் சொல்றேன், புதிய கட்சிகள் எங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வரும் பொழுது நாங்கள் எல்லோருமே எங்களுடைய எண்ணிக்கையை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது கொள்ளும் சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டாலும் படலாம். அதை பத்தி எனக்கு வந்து அதுல வந்து எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
வருஷம் உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
புத்தாண்டு வரும், அதுக்கப்புறம் தை வரும், தை பிறந்தால் வழி பிறக்கும், அதுக்கப்புறம் தைப்பூசம் வரும், அதுக்கப்புறம் சித்திரை வரும், எது வரும் அது தெரியாது. இதெல்லாம் நியமன பதவி தான் இது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கர்கே அவர்கள் என்று அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த அன்றைக்கு தான் அவர் முடிவு எடுப்பார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் எங்களுடைய சிந்தனை எல்லாம் இந்த வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் இப்பொழுது உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து ஆதரிக்கிறீங்களா சார்?
என்னுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னுடைய கட்சியில இருக்கவங்களுக்கு மற்ற சிலர்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இவிஎம், அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த மின்னணு வாக்கு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. அதை தொடர்ந்து செயல்படுத்துகிறதுல எந்த தவறும் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னுடைய கட்சியில சிலருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் வைக்கும் ஒரு கோரிக்கை என்னை பொறுத்தவரைக்கும் நியாயமான கோரிக்கை. இந்த விவிபேட்டில் வந்து அந்த பேப்பர் வருதுல, இந்த விவிபேட்டை வந்து அந்த வாக்காளரே அதை எடுத்து கொண்டு போய் ஒரு டப்பால போட வேண்டும். அப்புறம் அந்த விவிபேட்டை என்ன வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அது என்னை பொறுத்தவரைக்கும் அது நியாயமான கோரிக்கை. இப்பொழுது ஐந்து பூத்துகளுக்கு மட்டுமே, அந்த வாக்குச்சாவடிகளுக்கு மட்டும் அந்த விவிபேட்டை எண்ணுகிறார்கள். இன்னும் அதை இன்னும் அதிகப்படுத்தி எல்லா பூத்துகளில் இருக்கும் விவிபேட்டையும் எண்ணி எல்லா எலக்ட்ரானிக் ஓட்டிங்கும் கரெக்டா இருக்கா இல்லையான்றது பார்க்கறதுல தப்பு கிடையாது. அப்படி பண்ணிட்டாங்க. ஒரு முறை எலெக்ஷன் கமிஷன் அப்படி பண்ணிருச்சுனாவே இந்த இந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தின் மீது இருக்கும் சந்தேகங்கள் முழுமையாக போய்விடும். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு அதில் முழு நம்பிக்கை உண்டு. இதற்காக நான் பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு சில மாற்று கருத்து இருக்கு என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த இந்திய கூட்டணியில ஆஹ், கூட்டம் நடக்கும்போதே டிஆர் பாலு ஹிந்தியை டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னதுக்கு நிதிஷ்குமார் சொல்லியிருக்காரு ஹிந்தி இதுன்னு இருக்காரு. அதுக்கு.
தப்பு, அதை பத்தி நான் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டேன். நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அப்படி சொன்னது தவறு. திரு பாலு அவர்கள் ஒரு ஹிந்தி உரையை அதற்காக ஆங்கில மொழி அதாவது மொழி மொழிபெயர்க்க வேண்டும் என்று கேட்டது நியாயமான கோரிக்கை. திரு பாலு அவர்கள் பேசியதற்கு நான் முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறேன். இந்தி வந்து இந்தியாவுடைய தேசிய மொழி அல்ல. இந்தி தெரியாதவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், அதில் நானும் ஒருவன். இந்த இந்தி தெரியாதவர்கள் ஒரு கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்தியில பேசினார்கள் என்றால் அதற்கு மொழிபெயர்ப்பிற்கு ஏற்பாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பது ஒரு நியாயமான கோரிக்கை. திரு பாலு அவர்கள் பேசியதற்கு பின்னர் அந்த கூட்டத்திலே அனைவருமே ஆங்கிலத்தில் அப்புறம் வந்து பேசினார்கள். ஏன்னா அவருடைய உணர்வை மதித்து. அதனால் இந்த விஷயத்திலே திரு பாலு அவர்கள் கரெக்டாக தான் நடந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்கு என்னுடைய முழு ஆதரவு.
தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்ட போது முதலமைச்சர் வந்து டெல்லியில இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை ஏற்படுது. அவர் வந்து இந்தியா கூட்டணி தான் முக்கியமா இருந்துச்சு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருந்தாங்க.
தப்பு. நிர்மலா சீதாராமன் வந்து அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய அறியாமையை அவர்களுடைய அரகன்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அது தமிழில் இன்னமும் கொச்சையாக இருக்கும். அந்த அரகன்ஸின் மூலமாக மறைத்துக் கொள்கிறார். இந்தியா கூட்டணி கூட்டம் என்பது முன்பாகவே ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்காக முதல்வர் அவர்கள் டெல்லிக்கு வந்திருக்கிறார். ஒரு பேரிடர் இங்கு நடக்குது என்றால் அதை வந்து எங்கிருந்தாலும் கவனிக்கலாம். நேரடியாக முதலமைச்சர் அவர்கள் ரெயின் கோட்டை போட்டுக்கொண்டு போட்டிலே ஏறி ஒரு குடையை பிடித்து தான் அங்கு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்படி பார்த்தால் இப்பொழுது காஷ்மீரிலே பயங்கரவாதிகளோடு தாக்குதல் நடக்கிறது. ஏன் பிரதம மந்திரி அவர்கள் அங்கே போய் எல்லையிலே போய் பிளாக் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு துப்பாக்கி வச்சு நிற்க போறாரா? ராணுவ தளபதிகள் இருக்கிறார், அதை செய்வார். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துன்னா அதை மானிட்டர் பண்றதுக்கு சீஃப் மினிஸ்டர் மானிட்டர் எங்கிருந்து பண்ணலாம். ரெண்டாவது, டெல்லிக்கு சீஃப் மினிஸ்டர் வந்தவர் சும்மாவா இருந்தார்? முதலமைச்சர் பிரதம மந்திரி போய் பார்த்தாரு, அமைச்சர்களை பார்த்து தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்டார். இதை வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. அந்த இடத்திலேயே தான் முதலமைச்சர் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்றைக்கு இருக்கும் தொழில்நுட்பத்தில் எங்கிருந்து வேண்டுமானாலும் அந்த நிலவரத்தை கண்காணிக்கலாம். அதைத்தான் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் அவருக்காக வேணும்னே ஒரு போட்டோ எடுப்பதற்காக முதலமைச்சர் அந்த அந்த இடத்து இன்ஃபேக்ட் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வெளிநாட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பேரிடர் நடக்கும்போது விஐபி மூவ்மெண்ட் அந்த ஏரியாவுக்கு வராமல் இருப்பதுதான் நல்லது. ஒரு நில அதிர்ச்சி நடக்குதுன்னா அந்த அளவுக்கு ஜனாதிபதி வந்தாருன்னா ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பணியில தான் எல்லா காவலாளிகளும் இருப்பார்கள். அங்க இருக்கவங்க காப்பாத்துறதுல யாரும் இருக்க மாட்டாங்க. சீஃப் மினிஸ்டரே அந்த இடத்துக்கு அவ்வளவு மழை பெய்யுற நேரத்துல வந்து அங்க வந்து இறங்கிட்டாருன்னு வச்சுங்க, திருநெல்வேலியிலயோ தூத்துக்குடியில வந்து இறங்கி இருந்தாருன்னா நிர்வாகம் வந்து அவருக்கு பின்னால் போயிருக்குமே தவிர இருக்கவங்களை காப்பாத்துறதுக்கு போறாங்க. ஏன்னா சீஃப் மினிஸ்டருடைய நடவடிக்கை என்னை பொறுத்த பொருத்தமான நடவடிக்கை. அவரை விமர்சனம் செய்யும் இந்தியாவுடைய நிதியமைச்சர் அவர்கள் இதை வந்து கொஞ்சம் கவனமாக பொறுப்போடு அரசியல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அப்பன் பணமா அப்பா ஆத்தா பணமான்ற ஒரு இந்த மாதிரி கொச்சை வீடுகள்லாம் பயன்படுத்துற அரசியல் அதை பத்தி.
இது வந்து ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுங்க. இது வந்து இது இந்த சர்ச்சையை வந்து இன்னொன்று டீப்பா நீங்க பார்க்கணும். தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து வரி கட்டுறோம். நம்ம கட்டுற வரி ஒரு ரூபாய்க்கு நமக்கு மீண்டும் மத்திய சர்க்கார்ல வரப்போனா ஒரு ரூபாயோட கம்மியா தான் வருது. இது ஃபேக்ட். ஆனா உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி கட்டினாங்கனாக்கா ஒரு ரூபாய்க்கு மேல மத்திய சர்க்கார் அவங்களுக்கு கொடுக்குது. இதுவும் ஒரு ஃபேக்ட். அதனால நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏத்தாப்புல நம்மளோட ஜனத்தொகையை குறைத்திருக்கோம், நம்ம நம்ம ஜனத்தொகையை நம்ம குறைச்சிருக்கிறோம், பொருளாதாரத்தை வளர்த்திருக்கிறோம். ஆனா நமக்கு அது அதுக்கு ஏத்தாப்புல நமக்கு மத்திய சர்க்கார் நம்மளை சப்போர்ட் பண்றது கிடையாது. நமக்கு வருகின்ற நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறார். அதைத்தான் அமைச்சர் உதயநிதி அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார், எதுகை மோனையோடு சொல்லியிருக்கிறாரே தவிர அவர் யூஸ் பண்ண வார்த்தை ஒன்றும் தனிப்பட்ட முறையில் அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை ஒன்றும் கொச்சையான வார்த்தை இல்லை. நம்மளுடைய யதார்த்தமான பேசும் பழக்கத்தில் இருக்கும் வார்த்தைகள் தான். அதை போய் நீங்கள் அதில் அதில் கவனம் செலுத்தாமல் நாம் கட்டும் வரி பணத்திற்கு மத்திய சர்க்கார் ஈடான நிதியை நமக்கு தருகிறதா இல்லையா என்ற பிரச்சனையை பார்க்க வேண்டுமே தவிர இதில் என்ன வார்த்தையை பயன்படுத்தினார் என்பதில் நீங்கள் குறியாக இருப்பது என்னை பொறுத்து பொருத்தமாக இருக்காது. வட மாநிலங்கள் கட்டும் ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு மேலாக மத்திய சர்க்கார் பணம் தருகிறது. இந்தி பேசும் மாநிலங்களில் ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு மேல தருகிறார்கள். ஆனால் தென் மாநிலங்களுக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்த மக்கள் தொகையை குறைத்த தென் மாநிலங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு வரி செலுத்தினோம் என்றால் ஒரு ரூபாய்க்கு கம்மியாகத்தான் வருகிறது. அதைத்தான் உதயநிதி அவர்கள் எடுத்து சொல்கிறார்.
பாராளுமன்ற தேர்தல் வருது சார், தொகுதி பங்கீடு உங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதி கேட்பீங்க? அந்த மாதிரி எதுவும்
இங்க இப்ப தொகுதி பங்கீடை பத்தி பிரச்சனையே இருக்காது. எங்க கூட்டணி வந்து ரொம்ப சுமூகமா இருக்கிறது. புதிய கட்சிகள் எங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை கட்சிகள் கூட்டணிக்கு வருகிறது என்பதை பொறுத்து தான் ஒரு ஒரு கட்சிக்கு தொகுதிகளை பங்கிட்டு கொடுக்க முடியும். எல்லா கட்சிகளும் அதிக அளவில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது நியாயமான விருப்பம் தான். ஆனா அந்த விருப்பத்தை இந்த முப்பத்தி ஒன்பதுக்குள்ளதான் அடக்கிக் கொள்ள வேண்டும். கடவுளே வந்தாலும் நாற்பதாவது தொகுதியை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியாது. முப்பத்தி ஒன்பது தொகுதிக்குள்ள அடக்க வேண்டும்.
கடந்த
அந்த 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 பொறுப்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருக்கிறது. புதிய கட்சிகள் வந்த பின்னர் அத்தனை கட்சிகளும் உட்கார்ந்து பேசி சுமூகமாக முடியும். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரைக்கும் எந்த விதமான மன வருத்தமும் இந்த தொகுதி பங்கீட்டில் கண்டிப்பாக இருக்காது என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
கடந்த வருடத்தை காட்டிலும் கூட கேட்க வாய்ப்பு.
இங்கதான் சொல்றேன், புதிய கட்சிகள் எங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வரும் பொழுது நாங்கள் எல்லோருமே எங்களுடைய எண்ணிக்கையை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது கொள்ளும் சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டாலும் படலாம். அதை பத்தி எனக்கு வந்து அதுல வந்து எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும். எங்கள் கூட்டணி இது இது மதச்சார்பற்ற கூட்டணி, இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே வெற்றி பெறும் வெற்றி பெறுவதற்காக எல்லா முயற்சிகளையும் செய்வோமே தவிர அந்த கூட்டணியோட ஒற்றுமை எந்த காரணத்துக்கும் செய்ய செய்யாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.